Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதுளையில் தன்னை வெட்டிய தம்பியை பழிவாங்கிய அண்ணன். விமான நிலையத்தில் கைதான பதினெட்டு வயது இளம் யுவதி உள்ளிட்ட பெண்கள், காரணம் என்ன? கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி என்பிபி வசம், களத்தில் இறங்கிய ஜனாதிபதி அனுர. சீரற்ற காலநிலையால் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பாதிப்பு. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு கொலை அச்சுறுத்தல். கெஹலிய மீண்டும் விளக்குமறியலில். கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவை அனுமதிக்க முடியாது, அமைச்சர் சுனில் அறிவிப்பு. வெள்ளவத்தையில் துப்பாக்கியுடன் சென்ற பெண்ணால் பரபரப்பு. விடுதலை புலிகளை நினைவு கூற இராணுவ பாதுகாப்பு, சீற்றமடையும் நாமல். இனி விரிவான செய்தி. கெஹலிய மீண்டும் விளக்குமறியலில். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல ஜூன் மூன்றாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஊழல் தொடர்பான மூன்று குற்றச்சாட்டுகள் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ரம்புக்வெல்லவை லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கைது செய்ததை தொடர்ந்து கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி அவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கில் ரம்புக்வெல்லவின் மகன் ரமித் ரம்புக்வெல்லவை சந்தேக நபராக பெயரிடவும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணையம் மற்றும் பிரதிவாதி வழக்கறிஞர் ஆகிய இருவரின் சமர்ப்பிப்புகளையும் பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தாக்கல் செய்யப்பட்ட மூன்று வழக்குகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட கெஹலிய ரம்புக்வெல்ல இன்று அதிகாலை சிறை அதிகாரிகளால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு கொலை அச்சுறுத்தல், ஐபி முகவரி சிக்கியது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மின்னஞ்சல் மூலம் அவருக்கு இவ்வாறு மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜெர்மனி, நெதர்லாந்து ஐபி முகவரிகளை வைத்திருப்பவர்களே இந்த மின்னஞ்சல் மிரட்டலை விடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவை அனுமதிக்க முடியாது, அமைச்சர் சுனில் அறிவிப்பு. கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்வதற்கு அனுமதி அளிக்க முடியாது என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். இலங்கையில் உப்பளங்கள் அமையப்பட்டுள்ள அநேகமான இடங்களில் பெய்த கடும் மழையினால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்பட்ட அளவில் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். காலநிலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கத்துக்கு நேரிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
எனினும் ஒரு கிலோகிராம் கொள்வனவு செய்யும் மக்கள் பத்து பதினைந்து கிலோகிராம் எடையுடைய உப்பினை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உப்பு விநியோகத்தை கட்டுப்பாட்டுடன் மேற்கொள்ள வேண்டுமென அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி குறிப்பிட்டுள்ளார். வெள்ளவத்தையில் இயந்திர துப்பாக்கியுடன் சென்ற பெண்ணால் பரபரப்பு. கொழும்பு வெள்ளவத்தையில் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புக்குள் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி எடுத்துச் சென்ற பின்னால் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. ஹவலோக் வீதியிலுள்ள தொடர் மாடியிலிருந்து துப்பாக்கி மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதிக்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பதற்றமான நிலைமையொன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அறுபத்தி ஏழு வயதுடைய பெண்ணொருவர் தனது காரில் துப்பாக்கியுடன் கூடிய பையை வைப்பதனை பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் அவதானித்திருக்கின்றார். அவர் வழங்கிய ரகசிய தகவலை தொடர்ந்து இந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ளவத்தை போலீசார் அந்த இடத்தை சோதனை செய்தபோது வாகனத்தின் பின்னிருக்கையில் இருந்த ஒரு பைக்குள் தங்க நிற துப்பாக்கி இருப்பதை கண்டுபிடித்தனர். அந்த துப்பாக்கி உண்மையானதா என்பதை உறுதி செய்வதற்கு விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். பதுளையில் தன்னை வெட்டிய தம்பியை பழிவாங்க வைத்திய சிகிச்சையிலிருந்து மீண்டு வந்ததும் தம்பியை பல பேர் பார்த்திருக்க வெட்டி சாய்த்த அண்ணன் கைது செய்யப்பட்டுள்ளார். பதுளை மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சகோதரர்கள் இருவருக்கு இடையே இருந்து வந்த நீண்ட நாள் பகை காரணமாக இன்று செவ்வாய்க்கிழமை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தாக்குதலுக்குள்ளாகிய நபர் தனது அண்ணன் ஆகிய தாக்குதல் மேற்கொண்ட நபரை சில மாதங்களுக்கு முன் வாளால் வெட்டியதில் குறித்த நபர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையின் பின் குணமடைந்து வீடு திரும்பியிருக்கின்றார். குறித்த நபரை ஆபத்தான நிலையிலிருந்து மீட்டெடுக்க வைத்தியசாலையில் சுமார் ஒரு கோடி அளவில் செலவாகியதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குணமடைந்து வீடு திரும்பியவர் பழிக்கு பழி வாங்கும் நோக்கில் தனது இளைய சகோதரனை இன்று வாளால் வெட்டியதாக தெரிய வருகின்றது. சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் மிகவும் ஆபத்தான நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. விமான நிலையத்தில் கைதான பதினெட்டு வயது இளம் யுவதி உள்ளிட்ட பெண்கள், காரணம் என்ன? கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் மின்சார உபகரணங்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றி இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருள் தொகையுடன் வர்த்தகர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதை வழியாக வெளியேற முயன்ற மூன்று இலங்கை பெண்கள் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று இரவு அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொலன்னாவை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது தாய் ஒருவரும் அவரது பதினெட்டு வயது மகளும் வெள்ளம்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயது வர்த்தக பெண்ணும் அடங்குகின்றனர். இவர்கள் இந்த போதைப்பொருள் தொகையை தாய்லாந்திலிருந்து வாங்கி காற்று சீரமைப்பு மற்றும் மின்சார உணவு தயாரிப்பு உபகரணங்கள் ஏழில் நுணுக்கமாக மறைத்து இந்தியாவின் சென்னை நகருக்கு வந்து பின்னர் அங்கிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இந்த மூன்று பெண்களும் இதற்கு முன்பு பல தடவைகள் இவ்வாறு மின்சார உபகரணங்களை எடுத்து வந்துள்ளதாகவும் சுங்க அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் தொகையுடன் அவற்றை எடுத்து வந்த மூன்று பெண்களும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
சீரற்ற காலநிலையால் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பாதிப்பு. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு.
நான்கு மாவட்டங்களில் நூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூத்தி எண்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம், மன்னார், திருகோணமலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயத்தை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் குறித்த மாவட்டங்களில் நூற்றி எழுபத்தி ஏழு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி என்பிபி வசம், களத்தில் இறங்கிய ஜனாதிபதி அனுர. கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க பல்வேறு சுயேட்சை குழுக்கள் தீர்மானித்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்ட சுயேட்சை குழுக்களுக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பெலவத்தையில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் பொது இணக்கப்பாட்டை எட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. விடுதலை புலிகளை நினைவு கூற இராணுவ பாதுகாப்பு சீற்றமடையும் நாமல். விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் இராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விசனம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், நாட்டின் இராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றையாட்சிக்காகவும் என்று நாம் முன்னிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளில் இராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் இராணுவத்தினர் பழிவாங்கப்பட்டனர். புலனாய்வு பிரிவு வீழ்ச்சி அடைந்தது. அதன் காரணமாகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்றன. தற்பொழுது பாதாள உலக குழுக்கள் தலைதூக்கி உள்ளன. நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் அளவுக்கு புலனாய்வு பிரிவு பலவீனமடைந்திருக்கின்றது. புலனாய்வு பிரிவை பலவீனப்படுத்திவிட்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்பெடுப்பதில் பிரயோசனமில்லை. எனவே புலனாய்வு பிரிவை மீண்டும் பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் இராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. ஆனால் இராணுவத்தினரை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு அரசாங்கத்தால் இடையூறு விளைவிக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார்.